ஹலோ விவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. AmmaVeetuTerraceGarden Karpagam பேசுகிறேங்க. நான் இப்போ ஒரு வாரமாக உங்களுக்கு வீடியோ போடலைங்க. அதுக்கு காரணம் வந்து பூச்செடிகள் கொஞ்சம் வளர்ந்து பூக்களை இப்போ ஓரளவுக்கு பூத்து வந்திருக்குங்க. டேபிள்ரோஸ் தான் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. இப்போ அவங்களுக்காக நம்ம பூச்செடி பூக்கள் ஸ்டெம்மு வந்து கிள்ள வந்திருக்கோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க இங்கே பாருங்க, நான் ஆரஞ்சு கலர் தான் இல்லைன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அது ஓரளவுக்கு இப்போ இந்த பாருங்க ஓரளவுக்கு பூத்து டெவலப் ஆயிருக்கு இல்லைங்களா? இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஆகையினால தான் நான் ரொம்ப நாளாக செடியை காட்டாமல் வச்சிருக்கேன். இன்னும் கூட நான் டெவலப் பண்ணணுங்க. இந்த பாருங்க எல்லாத்துலேயுமே நட்டு வச்சிருக்கேன். இங்கே பாருங்க இதுவும் ஆரஞ்சு தான். எதில் எதில் நட்டு இதை டெவலப் பண்ண முடியுமோ ஏன்னு கேட்டால் மோஸ்ட்லி ரொம்ப பேர் அதை தான் கேட்குறாங்க. இது லைட் ஆரஞ்சு கலரில் வந்து பிங்க் கலர் மிக்ஸ் ஆயிருக்கு. இதை பாருங்க எவ்வளோ இப்போ இந்த மூடியில் நம்ம வச்சிருக்கோம். இது வந்து பாட்டம் வந்து நிற்க மாட்டேதுங்க, கீழே சாஞ்சிக்குது. ஆகையினால தான் நான் ஒரு அதை மூடி வச்சு அது இது வச்சிருக்க மாதிரி பாட்டில் அது தாங்க மாட்டுது, அப்போ கூட சாஞ்சிக்குது. அதனால நீங்கள் மோஸ்ட்லி மூடியில் வைக்கிறத அவாய்ட் பண்ணிட்டு முக்கால்வாசி நீங்கள் இது வந்து டார்க்கு பிங்க் கலர் இது ஓரளவுக்கு டெவலப் ஆயிருக்குங்க. நான் இதை அப்படியே உங்களுக்கு சொல்லிக்கிட்டே கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளிக்கிறேங்க. காரணம் வெயில் ஏறிக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா?